ஹூத்திகளை குறிவைத்து ஏமன் மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் குறைந்தது ஐம்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிரம்பின் நடவடிக்கையால் அமெரிக்கா ஹூத்திகளிடையே உச்சகட்ட மோதல் வெடிக்குமா? காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் செங்கடல், சுயஸ் கால்வாய், ஏடன் வளைகுடா வழியாக செல்லும் வர்த்தக கப்பல்கள் மீது ஏமனில் உள்ள ஹூத்தி கிளர்ச்சி குழு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தாக்குதல் நடத்தி வந்தது. இதனால் வணிக கப்பல் போக்குவரத்து கடுமையாக பாதித்தது. இந்நிலையில் செங்கடல் வழியாக தடையற்ற கப்பல் போக்குவரத்தை உறுதி செய்ய ஏமனை தளமாக கொண்டு இயங்கும் ஹூத்தி குழுக்களை குறிவைத்து அமெரிக்கா வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டது. இதுகுறித்து தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள trump, செங்கடல் பகுதியில் ஹூத்தி தங்களது தாக்குதல்களை நிறுத்தும் வரை அமெரிக்க படையின் தாக்குதல்கள் தொடரும் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதோடு ஹூத்தி குழுக்களுக்கு ஆதரவு அளிப்பதை ஈரான் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் எச்சரித்துள்ளார். தங்களது நாட்டின் வெளியுறவு கொள்கை விஷயத்தில் உத்தரவிட அமெரிக்காவிற்கு அதிகாரம் இல்லை என ஈரான் எதிர்வினையாற்றியுள்ளது. அமெரிக்காவுக்கு தகுந்த பதிலடியை கொடுக்கும் விதமாக இனி அந்நாட்டு கப்பல்களை குறிவைப்போம் என ஹூத்திகள் மிரட்டல் விடுத்துள்ளதால் பதற்றம் நிலவுகிறது.